அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராமன். முதல்ல அனைவரையும் என்னுடைய Rams Note சேனலுக்கு வரவேற்கிறேன். நமக்கு தெரிஞ்ச நம்ம படித்த விஷயங்களை நமக்கு சுற்றி இருக்கிற மக்களோட பகிர்ந்துக்கள் மட்டும்தான். ஸோ நம்ம ஒன்றும் பெரிய சயின்டிஸ்டோ அறிவாளியோ படிப்பினவாதியோ எதுவும் கிடையாது. தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை நண்பர்களோட உறவுகளோட உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காண்டி தான் இந்த சின்ன ஒரு முயற்சி. அதுக்கு முதல்ல எல்லோருடைய வாழ்த்துக்களும் உங்கள் ஆசீர்வாதங்களோட இதை ஆரம்பிக்கிறேன். சரி, என்னுடைய முதல் என்ன சொல்கிறேன், என்னுடைய புரிதலுக்கான இந்த மனித சமுதாயத்துக்கான புரிதல் வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மனிதம். இந்த மனிதம் தான் மனித வாழ்வியலுடைய ஒரு அடிப்படை. நீங்கள் அதுக்கு மேலே தான் உங்களுடைய எல்லா வித வளர்ச்சியுமே கட்டப்படுகிறது. அது அறிவியல் சம்மந்தப்பட்ட வளர்ச்சியாகட்டும், இல்லை நீங்கள் ஒரு ஆன்மீகமோ அரசியலோ மற்ற இந்த மனித சமுதாயத்தை சுற்றி வந்த அனைத்து வளர்ச்சியுமே வந்து மனிதம் என்கிற ஒரு அடித்தளத்தை பேஸ் பண்ணி தான் வளர்ந்துகிட்டு இருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட மனிதம் இன்னைக்கு எந்த லெவல்ல இருக்குங்கிறது வந்து நமக்கு எல்லாமே தெரியும். இதோ இன்னைக்கு கூட நம்ம நின்னுச்சு நினைச்ச இஸ்ரேல் போர் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்யா இன்னும் தன்னுடைய உக்ரைன் மீதான போரை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இன்னும் அது சாரா உளவியல் சார்ந்த விஷயங்கள் இன்னமும் அந்த மனித சமுதாயத்தில் அரங்கேற்று தான் இருக்கு. அது மதம் சார்ந்த விஷயமா இருக்கலாம், மொழி சார்ந்த விஷயமா இருக்கலாம். ஸோ அந்த மனிதத்தன்மை வந்து இன்னும் இந்த நம்ம போட்டியான உலகத்துல, இந்த அறிவியல் வளர்ச்சியான உலகத்துல இன்னும் அந்த மனிதம்ங்கிறது இன்னும் அதற்கான இடத்தை அடையலையோ அப்படிங்கிற வருத்தத்தோட தான் இந்த பதிவை நான் உங்க முன்னாடி வைக்கிறேன். ஏன் மனிதம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தகவல்னா, சக மனிதனுக்கு அவனுக்கு ஒரு மனிதனா அவன் அடைய வேண்டிய விஷயங்களை கூட ஒரு நான் ஒரு பேசிக்கா சொல்றேன், உணவு, உடை, இருப்பிடம்ங்கிறேன் இல்லையா, அது அடைவதற்கான போராட்டமே இங்க பெருசா இருக்கும்போது அவனுக்கான கனவு எந்த கட்டத்துல அவன் அடைவான் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா. ஸோ அந்த கேள்வி நம்மளை தான் கேட்டுக்கிறோம், நம்ம யாரும் அடுத்தவனை போய் கேட்க முடியாது. அந்த கேள்வி நம்மகிட்ட கேட்டுக்கிறோம். அந்த மனிதம்ங்கிறது முதல்ல நம்மகிட்ட இருந்து ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். அது நம்ம வீட்டு சமையலிருந்து ஆரம்பிக்கணும். கணவனா மனைவி இன்னைக்கு ஒரு நாள் சமையல் தள்ளி போடல, இல்லை அவன் நினைச்சதை சமைக்க முடியல, இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கிற போது அங்கிருந்தே அந்த மனிதம் அவங்களுக்கான மரியாதையிலிருந்து ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இது எல்லா பக்கமே இருக்கு. இது ஒன்லி ஒன்று சமுதாயம், அரசியல் அப்படிங்கிற விஷயங்கள் மட்டும் இல்லை. ஒன்றும் இல்லை, நம்ம ஆஃபீஸில் லீவு கேட்டால் கொடுக்குற அந்த உயர் அதிகாரி கிட்ட தான் மனிதத்தை நான் எதிர்பார்க்குறேன் இல்லையா? சரி, உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கு, நீ உயர் அதிகாரியா இருக்கீங்க. எனக்கு அந்த அனுபவம் இல்லை, நான் தொழிலாளியா இருக்கிறேன். அதற்கு அந்த ஒரு வேறுபாடுக்காண்டி எனக்கான மனிதனுக்கான அந்த சுதந்திரமும் அந்த ஒரு சம நீதியோ கிடைக்காத போதுக்கு எனக்கு வருத்தம் தான் இருக்குது. ஸோ அந்த மனிதம்ங்கிறது அந்த லெவல் தான். அந்த அந்த அளவுக்கான மனிதத்தை பற்றியுமே நான் கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு பேசிக்கான மனிதன் ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ நம்ம ஒரு எவ்வளவோ பார்த்துப்போம், சாலையோரங்களில் ஒரு உணவு கொடுக்குறாங்க, இல்லாதவங்களுக்கு கொடுக்குறோம், உடையில அவங்களுக்கு கொடுக்குறோம், மழைக்காலங்களில் ஹெல்ப் பண்ணுறோம் இல்லையா? அந்த மனிதம் எல்லா நாட்களிலும் எல்லா மனிதர்கள் மேலும் வர வேண்டும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு மனிதம்கான ஒரு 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 சிந்தனை நம்மளுக்கு எங்கே இருந்து ஆரம்பிக்குது, இது வேற வேற விதங்கள்ல எப்படி நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, இந்த சமுதாயம் நமக்கு எப்படி சொல்லி கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சின்ன பார்வையா நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற இலக்கியங்கள் மூலமாகவும் திரைப்படங்கள் மூலமாகவும் ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயம் மூலமாக தான் நம்ம இந்த உலகத்தை அளவீடு வச்சிருக்கிறோம். ஸோ ஒரு சாதாரண மனிதன் தன்னை சுற்றி உள்ள விஷயங்களா நான் பார்க்கும்போது எங்கே எனக்கு மனிதம் புகட்டப்படுது அப்படிங்கிறத பார்க்குறேன். இது என்ன சொல்றது, நம்ம ஒரு கண்ணுக்கு தெரியாம யாரோ ஒருத்தர் நம்ம சொன்னாங்க அப்படிங்கிறத நம்புறதை விட நாம வாழுற வாழ்க்கையில நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு என்ன சொல்றது, ஒருத்தங்க நம்மளுக்கு சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிற பதிவை நான் தேடும்போது எனக்கு கண்ணில் முதல்ல பட்டது, இல்லை என்னை ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஸ் பண்ண தலைவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம் தமிழ் சமுதாயத்தை சார்ந்தவர், ஆனால் தேசியத்துக்கு சொந்தமானவர் மகாகவி பாரதியார். மகாகவி பாரதியார் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து தெரியக்கூடிய விஷயங்கள் என்ன? ஓடி விளையாடு பாப்பா சொல்லுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன, காக்கை சிறகுகளில் நந்தலாலா, அந்த மாதிரி சினிமாவில் நமக்கு தெரிஞ்ச பாடல்கள் மட்டும்தான் பாரதியாரை பற்றி தெரியும். ஆனால் பாரதியாரை பற்றி நம்ம வாசிக்க வாசிக்க அவன் அந்த மனித சமுதாயத்தின் மேல கொண்ட பற்றும் அவனுக்கு இருந்த நம்பிக்கையும் நம்மளுக்கு பெரும் வியப்பை கொடுக்குது. சரி, இந்த பாரதியோட எழுத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அவன் எந்த காலகட்டத்தில் இது எழுதுனாங்கிறத தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த எழுத்துக்கள் மீதியான ஒரு மரியாதை நமக்கு முதல்ல வரும். இந்த விஷயம் அல்ல, எந்த விஷயமும் சரி, யாரையாவது நீ புரிஞ்சுக்கணும் இல்லை யாருக்காவது நீ பதிலளிக்கணும்னு ஆசைப்பட்டா அவன் இருக்கிற நிலைமையில அவன் எந்த சூழல்ல அதை செஞ்சிருப்பானுங்கிறத நீங்க திங்க் பண்ணாதான் அதற்கான சரியான பதிலை உங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்க இருக்கிற நிலைமையில இருந்து அவனுக்கான பதிலை கொடுத்தீங்கன்னா அது சரியா இருக்காதுதான் என்னுடைய எண்ணம். சரி, பாரதிக்கு போயிடுவோம். பாரதி அப்படின்னா நமக்கு தாத்தா மாதிரி தான் இல்லையா? அவர் இறந்து அட்லீஸ்ட் 140 years 120 years ஆயிருக்கும், 120 வருஷங்கள் தான். ஸோ இந்த நூற்றாண்டுல, 20ஆம் நூற்றாண்டுல ஆரம்ப காலத்துல இந்த மனிதம் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த காலத்துல தேவைப்பட்ட சுதந்திரம் என்ற விஷயத்தையுமே ஆணித்தரமா விதைச்ச ஒரே மனுஷன் அவன் தான். முதல் மனிதனும் அவன் தான். ஒரு மனிதன் அந்த காலத்துல எழுத்து, கல்வி, அவனுக்கான சம உரிமை அப்படிங்கிறத கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருந்த காலத்துல அவன் சுயம்புவா தன்னுடைய நிரூபிச்சுக்கிட்டான். தன் கவிதைகள் மூலமாகவோ தன் கட்டுரைகள் மூலமாகவோ அவனுக்கு கிடைச்ச வாய்ப்பு அதுக்கு முன்னாடி இருந்த யாருக்கும் கிடைக்கலையோ அப்படிங்கிறத டவுட் வருது. ஏன்னா நீங்க வள்ளுவர் இல்லை இளங்கோவடிகள் இல்லை பழைய இலக்கியங்கள்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் ஔவையார், அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப் இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்றேன் பாரதி வரைக்குமே. அது வரைக்கும் எல்லாமே வந்து ஒரு துதிப்பாடலா இருந்திருக்கு. ஒரு ராஜாவையோ இல்லை சம்பந்தப்பட்ட ஒரு யார்கிட்ட பேசுனா யார்கிட்ட பாடுனா நம்மளுக்கு காசு கிடைக்குமோ அந்த மாதிரி துதிப்பாடலாவோ இல்லை இறைவனை பற்றி புரிய அந்த மாதிரி பாடல்களாவே இருந்திருக்கு தவிர இந்த மனித சமுதாயத்தை வெளிப்படையக்கூடிய பாடல் எங்குமே பதிவு செய்யப்படலை அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். என்னுடைய அனுபவத்தை என்னுடைய தேடலை நான் புரிஞ்சுக்கிட்டது அப்படிதான். நம்ம இன்னுமே பார்த்தீங்கன்னா வள்ளுவரை பேசுகிறோம், இளங்கோவடிகளை பேசுகிறோம், அதுக்கப்புறம் ஔவையாரை பேசுகிறோம், அதுக்கப்புறம் சமகாலத்துக்கு வந்துடுறோம் இல்லையா? ஸோ ஒரு பெரிய கேப். ஏன் ஔவையாரு அவ்வளோ அறிவு பெற்றிருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் எவ்வளோ பெண்மணிகள் வந்து அந்த துறையில வந்திருக்கணும், இல்லை எவ்வளோ பெரிய மகாபுருஷர்கள் ஒரு கல்வியால சிறந்து வந்திருக்கணும். ஆனால் அது எதுவுமே நடக்கலை. ஸோ அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்குன்னா, கல்வி இவங்களுக்கா அப்படின்னு ஒரு கட்டத்துக்குள்ள ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த பாடல்கள் கலைகள் எல்லாமே ஒருத்தங்களுக்கு தான் சமர்க்கப்படணும்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. சாமானியன் மனிதன் எதுக்குமே சம்பந்தம் இல்லாம ஒரு ஓரமா ஒதுக்கப்பட்டிருக்கிறான். ஸோ அந்த காலத்துல தான் பாரதி எழுத ஆரம்பிக்கிறான், பேச ஆரம்பிக்கிறான், கவி பாட ஆரம்பிக்கிறான். அந்த காலத்துல நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. இது வந்து 1880 அந்த காலகட்டத்துல இளம் வயது திருமணம் வந்து சாதாரணமா நடந்திருக்கு. ஒரு பெண்ணினுடைய இள வயது வந்து 5 வயசா இருக்கலாம், ஆணுக்கு 7. அதுதான் வந்து அந்த திருமண வயசாவே இருந்திருக்கு. அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிடணும் அவங்க. அந்த வயசுல பண்ணணும்ல, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி இளம் திருமணங்கள் நிறைய நடந்துகிட்டே இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த காலகட்டங்கள்ல இளம் வயது திருமணம் முடிஞ்சு பிரசவத்தின் மூலம் இறந்த பெண் குழந்தைகளின் எண்ணிக்கை 19,000 சராசரி சொல்றான். ஸோ மரணங்களும் இதனால ஏகப்பட்ட நடந்திருக்கு. ஒரு சமுதாயம் எதுக்கு பிறந்தானே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த ஒரு கல்வி அறிவும் புகட்டப்படலை. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்துல பாரதி பிறந்து அவனுக்கு ஒரு சூழ்நிலை காலமாக காசி போறாரு. காசியில ஹிந்தி படிக்கிறாரு, சமஸ்கிருதம் படிக்கிறாரு, வேதம் படிக்கிறாரு. அதுல புலமை பெறான். படிக்கிறது மட்டுமில்ல, அதுல புலமை பெறாரு. ஸோ அங்கே இருந்துதான் அவனுக்கு வந்து இந்த தேசியத்தின் மீதும் தேசத்தின் மீதும் முழு பற்று வருது. அது புரிஞ்சுக்கிறான். பாரதி வந்து எப்படின்னா எல்லாத்தையுமே தனக்குள்ள ஏத்துக்கிட்டான், எதையும் விட்டு வைக்கல. எல்லாத்தையுமே பார்த்து பழகி படிச்சு புரிஞ்சு அதுல எல்லாத்துலயுமே ஒரு ரீச் அடைஞ்சவன் தான் பாரதி.
அதுதான் அவனுடைய இவ்வளவான வீரியமான கவிதைகளுக்கு காரணம்னு முழுசா நம்புறேன். அந்த அனுபவம் வெறும் 39 வயதுல தான் அவனுக்கு இவ்வளவு அனுபவம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அவனை கொண்டாடுறதுக்கு காரணம் அவனுடைய புரிதல். இந்த மனித சமுதாயத்தின் மீதான புரிதல் மட்டும்தான் அவனை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு. சரி, ஸோ காசிலேருந்து வர்றான், திருப்பி தமிழகம் வர்றான். ஸோ இங்கே நடக்கக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்குறான். அப்போ தான் விடுதலை போராட்டமும் வீரியமடைய ஆரம்பிக்கிறது. அவன் தமிழ் மொழியையும் தேசியமும் ரெண்டுமே ஒரே ஈக்குவலாக தான் வைக்கிறான். எங்கெல்லாம் தமிழை கொண்டாடுறானோ, தமிழ்நாடு கொண்டாடுறானோ, அதுக்கு அடுத்த வரையில தேசியமும் கொண்டாடிக்கிட்டே வரான். அவன் ரெண்டையும் எங்கேயுமே வந்து இது உயர்வு இது தாழ்வுங்கிறத வைக்கல, ரெண்டுமே சரிசமமா வச்சுதான் பார்க்கறான். ஸோ அவனுக்கு அவனுடைய ஜாதிக்குள்ளேயே மீன்ஸ் அவனுடைய சமுதாயத்துக்குள்ளேயே நடந்த அத்தனையுமே அவன் உடைக்கிறான். மீன்ஸ் இவங்க தான் இதை பண்ணணும், இவங்க இதை பண்ணக்கூடாதுன்னு வச்சு எல்லாத்தையுமே அவன் உடைக்கிறான். எல்லாருக்கூடயும் சரிசமமா பழகுறான். தன்னுடைய நான் பிறந்த இந்த ஜாதியில பிறந்ததுனால இதை பண்ணக்கூடாதுன்னு இருக்கு இல்லையா, அவ்வளத்தையுமே அவன் பண்ண ஆரம்பிக்கிறான். மீன்ஸ் வீம்புக்குன்னு பண்ணல, அதெல்லாம் வந்து அவனுடைய மனித வளர்ச்சிக்கு தடைன்னு நினைக்கிறான் இல்லையா, அதெல்லாம் பண்றான். அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது தான் பெண் அப்படிங்கிற டாபிக் உள்ள வரான். பெண் இன்னும் எவ்வளவு நாளா நீங்க அடிமையா வச்சிருப்பீங்க, இப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க போறீங்க, பெண் எங்க இருக்கணும் தெரியுமா? அப்படிதான் அவன் வந்து பெண்ணோட பிரம்மாண்டமான வளர்ச்சி ஒரு படைப்பா தான் காளியை பார்க்கறான், சக்தியை பார்க்கறான். அந்த லெவலுக்கு இங்க இருக்கிற பெண்களை கொண்டு வரணும்னு தான் ஆசைப்படுறான். ஸோ அங்கேருந்து தான் பெண் கல்வியை பேசுறான், பெண் விடுதலையை பேசுறான், பெண் மறுமணம் பத்தி பேசுறான். எப்போ 5 வயசு 7 வயசுல திருமணமாகி வாழ்க்கை நடத்தி கொண்ட பெண்கள் அந்த காலகட்டத்துல அவன் பெண்களுடைய மறுமணத்தை பத்தி பேசுகிறான். எவரும் யோசிக்க மறுத்த விஷயங்களை அவன் பேசுறான். எப்படி பேசுறான் அப்படிங்கிறது விஷயம் வருது. ஏன்னா தமிழும் கலையும் வந்து ஒரு பண்டிதத்துவம் வாய்ந்த காலகட்டத்துல ஒரு பாமரனுக்கும் அது புரியணும்னு நோக்கல அவனுடைய தமிழ் எளிய தமிழா இருக்கு. அது எளிய வகையில மக்களை சென்றடையணுங்கோட பேசுறான். அவன் உட்கார்ந்து நோட் புக்ல எழுதி கொள்ளான். அவனுடைய வாழ்வே அப்படிதான் இருந்திருக்கு சராசரியா. அவனுடைய பேசிய கவிதைகள் பாடல்கள் எல்லாமே வந்து சராசரி மனிதனுக்கு சென்றடையணும் அப்படிங்கிற நோக்கத்துடன் எழுதிப்பட்டிருக்கு. இங்கதான் சமத்துவமும் வருது. இன்னும் சுவாரஸ்யமா சொல்றாங்கன்னா, மதுரை சங்கம் இருக்கு இல்லையா, அதுலேயுமே அவன் பார்ட்டிசிபேட் பண்றான் நிறைய காம்படிஷன்ஸ்ல. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, செந்தமிழ் நாடு என்னும் போதிலே இன்ப தேன்வந்து பாயுது காதினில். அந்த பாட்டை படிக்கிறாப்புல. அந்த பாட்டுக்கு மதுரை தமிழ் சங்கம் அவனுக்கு 3வது பரிசு தான் கொடுக்குது.
இன்னைக்கு நம்ம எவ்வளவு கொண்டாடிட்டு இருக்கோம் அந்த பாட்டு. அந்த பாட்டு அந்த காலத்துல 3வது இடம் தான் பிடிக்குது. ஏன் அப்படின்னு பாரதியே கேட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா உன்னுடைய பாடல்கள்ல பண்டிதத்துவம் இல்லை, எல்லாமே வந்து பாமர வார்த்தைகளா இருக்கு. ஸோ அவங்க ஒரு ஸ்கேல் வச்சிருக்காங்கல்ல பண்டிதம் அப்படிங்கிற அந்த ஸ்கேலுக்கு இல்லைன்ட்டு அந்த பாட்டுக்கு 3வது பரிசு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சமுதாயத்துல அப்போ அந்த பாரதி அப்படிதான் மதிக்கப்பட்டிருக்கான். அப்போ அந்த விடுதலை போரும் சேர்றதுனால விடுதலை சுதந்திர போர்லாம் சேரும்போது அப்போ இன்னும் வேக்கிய விடுதலை சம்பந்தப்பட்ட பாடல்கள் எழுதுறோம். அதுக்கு அடுத்தமா வரும்போது இந்த மனித சமுதாயத்தை எப்படி மாத்துறது, எங்கேருந்து ஆரம்பிச்சு எப்படி மாத்துறதுன்னு முடிக்கும் போது அவன் குழந்தைகள் பக்கம் போறான். அவனுடைய குழந்தைகள் பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஓடி விளையாடு பாப்பா கேட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த ஓடி விளையாடு பாப்பாலேருந்து அதில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் சொல்றான். எதை ஃபாலோ பண்ணணும், எதை ஃபாலோ பண்ணக்கூடாது, ஜாதியை பற்றி பேசுவான், மனிதத்தை எப்படி நடந்துக்கணும், மிருகத்தை எப்படி நடந்துக்கணும், இந்த உயிர்களை எப்படி பழகணுங்கிறது அந்த குழந்தைகள் பாட்டு மூலமே. அந்த நார்மல் குழந்தைகள் பாட்டு மட்டுமே கிடையாது. நம்ம படக்க மனப்பாட பகுதியில் ஒன்லி குழந்தைகள் பாட்டு மட்டும் தான் கொடுப்போம். ஆனால் நீங்கள் அவருடைய அந்த முழு பாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ விமர்சனம் வைக்கிறான். அது எங்கன்னா குழந்தைகள்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறான் அந்த மாற்றத்தை. ஸோ குழந்தைகள்லேருந்து ஆரம்பிக்கிறான். அவன் பாட்டு எல்லா பாட்டிலும் எடுத்துக்கோங்க, அது பெண்களுக்குன்னே தனியாக வைக்கிறான். நிறைய இருக்குது, அது நீங்கள் நான் ரெஃபர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ பெண்களுக்குன்னு அந்த காலத்தில் அந்த அவன் வாழ்ந்த 1900 காலத்துலலாம் வந்து பெண்களுக்கான முக்கியத்துவம் கொடுத்து பாடின முதல் கவிஞன் அவன் தான். ஜாதி மதங்களை போட்டு உடைச்சவன் அவன் தான். இன்னும் சொல்றான், இறைவன் என்பது யார் அப்படின்னு அவனே கேட்கிறான். இறைவன் என்பது உண்மை அப்படிங்கிறான். உண்மை மட்டுமே, எது உனக்கு உண்மையா தெரியுதோ அது மட்டும்தான் இறைவன், மற்ற எல்லாமே புராண கதைகள்ங்கிறான். ஏன் சொல்றேன், இப்ப நம்ம கேட்கறதுக்கு சாதாரணமா இருக்கலாம். அந்த காலத்துல அவன் இருந்த டைம்ல இறைவன்கிறது யார் அப்படின்னு சொல்லல அவன். இறைவன்கிறது உண்மை, உண்மைன்னு நீ எது நினைக்கிறதோ அதுதான் இறைவன் அப்படிங்கிற மட்டத்துக்கு போறான். ஆனா அவனையே எல்லாத்தையும் பாடியிருக்கான். காளியை பாடியிருக்கான், முருகன் துதி பாடல் பாடியிருக்கான், கண்ணனை கொண்டாடி இருக்கான். சரிங்களா? ஆனா அது அவனுக்குள்ள உள்ள அவன் விரும்புறான், எல்லாத்தையுமே விரும்பி கொண்டாடி தீர்த்திருக்கான். எதுவுமே ஒதுக்கி வைக்கல, அவன் எல்லாத்தையுமே கொண்டாடி தீர்த்திருக்கான். ஸோ அப்படி சமத்துவமா பார்த்திருக்கான். அவன் தான் இந்த மனிதர்களை பத்தியும் இந்த மனித சமுதாயத்தை பத்தியுமே யோசிச்ச முதல் மா மனிதன். நம்ம பாரதியை வந்து படங்கள்லாம் பார்த்துருக்குறோம், நிறைய கவிதைகள் நீங்க அங்கொன்று இங்கொன்றுமாய், இப்ப நம்ம காட்டின் வெளியடை கண்ணம்மான் கேட்டிருப்போம், நின்னை சரண் நெடுந்தே கேட்டிருப்போம் இல்லையா, நந்தலாலா பாட்டு கேட்டிருப்போம். ஸோ இதெல்லாம் சினிமா ஸ்க்ரீன்ல வருதோ அது மட்டும் கேட்டிருக்கோம். அது மட்டுமே பாரதி இல்லை. பாரதி அதையும் தாண்டி இன்னைக்கு நம்ம வாழ்ந்துகிட்டு மனித சமுதாயத்துக்கு தேவையான அனைத்து மனிதமும் அன்றே பாடிதான். அவன் பாடின அந்த மனிதம் இன்னுமே ரீச் ஆகலான்னு தான் என்னுடைய பார்வையா இருக்கு.
ஸோ அதனால தான் Bharathi வந்து முக்கியமான படுது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற எல்லாரும் வராங்க. இந்த மனித சமூகத்துக்கு போகிற என்ன மற்ற எல்லா தலைவர்களுமே அதுலேருந்து தான் வராங்க. அவர்கள் கொண்டாடப்பட்ட அளவு கூட Bharathi இன்னும் கொண்டாடப்படவில்லைங்கிற வருத்தமும் எனக்கு இருக்கு. சரியா? ஸோ நீங்க ஒரு இன்னைக்கு தேவையான மனிதத்தை பத்தி அறிஞ்சுக்கணும்னா Bharathi-யை தேடுங்க, Bharathi-யை படிங்க, அவன் எழுத்துக்களை படிங்க, கவிதைகளை படிங்க. நம்ம இருக்கிற மனிதத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன அனைத்து விதைகளும் அவன் அன்றைய விதைச்சிருக்கிறான். சரிங்களா? நன்றி. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தலைப்புல திருப்பி சந்திக்கிறேன். ஆனா நம்ம தலைப்பு எல்லாமே மனிதத்தை மட்டும்தான் தேடி இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.